Welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மூணு வண்டி வந்துருக்குதுங்க. மூணு வண்டியுமே பெஸ்ட்டான ஆஃபர்ல பண்ணி தரலாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேன் கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து இ எயிட் Xylo, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஆல் பேப்பர் கரண்ட்டுங்க. நாலு வீல் அலாய் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், பேக் வைஃபர் வந்துடும். டாப் எண்ட் மாடலுங்க இது. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டான ஆஃபர் நம்ம பண்ணி தரோம் பாருங்க. கஸ்டமர் ரெண்டு அறுபது பண்ணி தான். கஸ்டமர் கிட்ட ஒரே வார்த்தை, ரெண்டு அறுபதெல்லாம் பண்ணா போகாதுங்கன்ட்டு. யாருமே கொடுக்க முடியாத விலையில ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டி எடுத்து தரேங்க. வாங்க, இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணாலும் லோன் ஆப்ஷன் பண்ணி தரேன் வாங்க. ரெண்டாயிரத்தி பத்து இ எயிட் Xylo, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருங்க. அடுத்து ஒரு Indica காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Indica. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்குது. எஃப்சி வந்து இன்னும் ரெண்டு மாசம் கரண்ட்ல இருக்குதுங்க. பேப்பர் சரண்டர் பண்ணி கொடுத்து ஓன் போர்டா கொடுக்குறதாலும் கொடுக்கலாம், இல்ல டி போர்டு கண்டிஷன் ஓட்டலாம், டி போர்டா ஓட்டலாம். இந்த வண்டிக்கு நம்ம கொடுக்குற பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிடிஐ இன்ஜினுங்க. சிஆர் ஃபோர் நினச்சிடாதீங்க, டிடிஐ இன்ஜினு, Indica, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்கிற வண்டி. அடுத்து அதே சேம் பதினஞ்சு Indica சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல காமிக்கிறேன் பாருங்க. அது ரெண்டு ஓனர், இது சிங்கிள் ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி மட்டும் தான் கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இதுவும் சரண்டர் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளவு கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஓனர் வண்டி, அதுவும் சிங்க ரெண்டு ஓனர் வண்டி. இந்த ஓனர் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Indica அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு வண்டியை சேர்த்து எடுக்கிறதா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாங்க. ஒண்ணு பத்து கூட கொடுத்துட்றாங்க. ரெண்டு வண்டியை சேர்த்து எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு வண்டியை சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒண்ணு பத்து கூட ரெண்டு வண்டி ஆஃபர் இருக்குதுங்க. வண்டியோட சுத்தி போட்டோ காமிக்கிறேன் பாருங்க. Xyloல இந்த ஒரு பேனல் மட்டும் டச் அப் பண்ணாங்க. ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நீங்களே பண்ணினாலும் சரி, நம்ம கிட்ட கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து பண்ண சொன்னாலும் சரி, மற்றபடி வண்டியில எந்த வேலையும் இல்லைங்க. வண்டி சுத்தமா இருக்கும். இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனுங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்குங்க. பாருங்க, இண்டிகாவும் பாருங்க, டிங்கர் வேலை எதுவும் கிடையாது. பாடி தெளிவா இருக்கும். நேரா வாங்க. இந்த மூணு வண்டியும் பெஸ்ட்டான ஆஃபர்ல பண்ணி தரேன் பாருங்க. அந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணி தரேன். இந்த ரெண்டு வண்டிக்கு லோன் பண்ண முடியாது. இந்த வண்டி ரெண்டு வண்டியும் சேர்த்து கேட்டீங்கன்னா, அதான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன், ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ரெண்டு வண்டியை சேர்த்து கொடுத்துடலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.